ஹாய், நான் மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் திட்டக்குழுவை பற்றி பார்க்கலாம். திட்டக்குழுக்கு முன்னாடி நிறைய திட்டங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் இல்லையா அந்த திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பாக உருவாகியிருக்கு. ஸோ அந்த திட்டக்குழுக்கு முன்னாடி நிறைய திட்டங்கள் உருவாகி இருக்கும் இல்லையா, அதோட பரிமாண வளர்ச்சியை பற்றி பார்த்துட்டு திட்டக்குழுவை பற்றி நம்ம பார்க்கலாம். உலக அளவில் இந்த பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிறத முதன் முதலாக செயல்படுத்தியது யாருன்னா ரஷ்யா தான் செயல்படுத்தியிருப்பாங்க. எப்பன்னா 1928 செயல்படுத்தியிருப்பாங்க. 1930 பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்டிருக்கும். அந்த சூழ்நிலையில அமெரிக்காவில் கூட இந்த வாங்கும் திறன்லாம் வந்து குறைஞ்சு போய் அந்த வந்து சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை அடைஞ்சிருந்திருப்பாங்க. இருந்தாலுமே ரஷ்யாவால் இந்த விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அது ஏன் காரணம்னா இந்த பொருளாதார திட்டமிடல் தான் அதுக்கான காரணம் அப்படின்னு மற்ற உலக நாடுகள்லாம் அப்பதான் அதோட அவசியத்தை பத்தி புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, இந்த பொருளாதார திட்டமிடல்லாம் இருந்தாதான் இந்த மாதிரியான சூழ்நிலை வரப்ப நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மற்ற உலக நாடுகள் எல்லாமே இதை வந்து செயல்படுத்த தொடங்குறாங்க. இந்தியாவில் வந்துட்டு இந்த திட்டக்குழு அப்படிங்கிறது வந்து 1950 மார்ச் 15 திட்டக்குழு கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்புறம் அதோட திட்ட காலம், அந்த முதல் திட்ட காலம் எப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா ஏப்ரல் 1 1951 ஆரம்பிச்சிருக்கும். அதான ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு தானே இது 1951. அப்போதான் இதோட முதல் திட்ட காலம் வந்து ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றியுமே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அந்த 1950ஸ்க்கு முன்னாடி சில திட்டங்கள்லாம் வந்து தான் அந்த திட்டக்குழு வந்திருக்குல்ல, அதை பற்றி பார்க்கலாம். 1934 சர் எம் விஸ்வேஸ்வரய்யா அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு புக் எழுதியிருப்பார். இந்தியாவின் பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து எழுதியிருப்பாரு. அதில் வந்து சொல்லியிருந்திருப்பாரு, இந்த பொருளாதார திட்டமிடலுக்கான ஒரு ஆலோசனை கொடுத்திருப்பாரு. 10 ஆண்டு திட்டமாக ஒரு ஆலோசனை கொடுத்திருப்பாரு. நம்ம இந்தியாவில் பொருளாதார திட்டமிடலுக்கு அடித்தளமிட்டதே யாருன்னா இவர் விஸ்வேஸ்வரய்யா தான் வந்து அடித்தளமிட்டிருப்பாரு. எப்போ? 1934 ஒரு புக்கில் வந்துட்டு 10 ஆண்டு திட்டத்தை பற்றி சொல்லியிருந்திருப்பாரு. அடுத்து ஜவஹர்லால் நேரு 1938 தேசிய திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காரு. ஜவஹர்லால் நேருவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் சேர்ந்து இதை வந்து உருவாக்கி இருந்திருப்பாங்க. ஆனால் அப்போ இருந்த அரசியல் சூழ்நிலை காரணமாக அந்த டைம்ல வந்துட்டு இதை வந்து அவங்களால செயல்படுத்த முடியாமல் போயிருந்திருக்கும். இந்த பணிகள் அப்படியே நின்று போயிருந்திருக்கும். ஏன்னா அப்போ வந்து உலக போர் நடந்திருக்கும், இரண்டாம் உலக போர் காரணமாகவும். அப்போ வந்து இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்காதனால அப்பயும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும் இல்லையா, அதனால அவங்களால இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியாம அப்படியே விட்டுருந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பாம்பே திட்டம், இது வந்து 1940 வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். இதை இதை யாரு வந்து சொன்னாங்க, முன்மொழிஞ்சாங்க அப்படின்னா மும்பையில இருந்த தொழிலதிபர்கள் தான் வந்து இதை வந்து 15 ஆண்டு கால திட்டமா வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு தொழில் முதலீட்டு திட்டமாகும். எது? பாம்பே திட்டம் அப்படிங்கிறது ஒரு தொழில் முதலீட்டு திட்டம். அந்த 1938ல வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க. 1940ல இந்த திட்டம் செயல்பாடுக்கு வந்து வந்திருக்கும். இதுல வந்து 15 ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டமா வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அடுத்து SN Agarwal திட்டம். இது வந்து 1944ல கொண்டு வரப்பட்டிருக்கு. SN Agarwal கொண்டு வந்தது. இது வந்து காந்திய திட்டம். காந்திய திட்டம் அப்படின்னு இந்த காந்திய திட்டத்தை வந்து SN Agarwal வந்து 1944ல கொண்டு வந்திருப்பாரு. இது வந்து வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டம். இப்போ ஏற்கனவே பார்த்தது வந்துட்டு தொழில் முதலீட்டு திட்டம் இல்லையா? இது வந்துட்டு வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டம். இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். காந்திய திட்டம் அப்படின்னா அதை கொண்டு வந்தது யாரு? SN Agarwal. இப்போ கண்ணுக்கு காந்தி எப்போதுமே கண்ணாடி போட்டிருப்பாரு இல்லையா? அப்போ அப்படி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கண்ணுக்கு, ஆமாம், அப்போ கண்ணுக்கு எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபேமஸாக இருக்கும்னா அகர்வால் தான் ஃபேமஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ காந்திய திட்டம்னா SN Agarwal. இந்த நம்பரும் நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். 2 கண்ணு இருக்கும். ஸோ 4 4ன்னு வருது. ஸோ இந்த இயரையும் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்போதுமே காந்தியடிகள் என்ன சொல்லுவார்? கிராமங்கள் தான் வந்துட்டு இந்தியாவோட முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டம் தான் வந்துட்டு இந்த காந்திய திட்டம். அதை கொண்டு வந்தது SN Agarwal 1944. அடுத்து மக்கள் திட்டம் அப்படிங்கிறத வடிவமைச்சது யாருன்னா MN Rai வந்து வடிவமைச்சிருப்பாரு. 1945ல வந்து வடிவமைச்சிருப்பாரு. இது எதற்கான திட்டம் அப்படின்னா வேளாண்மை உற்பத்தியையும் வளங்களையும் எந்திரமயமாக்குவதையும் நுகர்வு பொருள்களையும் அரசே வழங்கணும். இப்போ இந்த காரணத்துல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருந்திருக்கும் இதை ஏன் வந்து மக்கள் திட்டம்னு சொல்றாங்கன்னு. ஓகே, நம்ம எல்லாமே பண்றோம். இந்த வேளாண்மை உற்பத்தி, வளங்கள், அந்த எந்திரமயமாக்குறது, அதற்கான மூலதன பொருட்கள்லாம் அரசே கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்து இதுக்கு பேர் வந்து மக்கள் திட்டம். இதை கொண்டு வந்தது MN Rai. அடுத்து வந்து சர்வோதயா திட்டம். இதை வந்து இதை முன்மொழிஞ்சது யாரு அப்படின்னா ஜெயபிரகாஷ் நாராயணன் தான் வந்து இதை கொண்டு வந்திருப்பாரு. இவர் வந்துட்டு காந்தியடிகளும் வினோபா பாவே இவங்களோட கருத்துக்களெல்லாம் சேர்த்து அவர் கொண்டு வந்தது தான் இந்த சர்வோதயா திட்டம். இதுல என்ன, இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா வேளாண்மை மட்டும் இல்லாம சிறு தொழில்கள், குடிசை தொழில்களுக்கும் ஊக்கம் அளிக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமா இருந்திருக்கு.
இப்போ ஒவ்வொரு திட்டத்துக்கான இயரும் பார்த்துக்கோங்க, நோக்கங்களும் பார்த்துக்கோங்க. பாம்பே திட்டம்னா 1940, அது வந்து தொழில் முதலீட்டு திட்டமாக இருந்திருக்கு. அடுத்து காந்திய திட்டம் SN Agarwal கொண்டு வந்திருக்காரு 1944. இது வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டம். அடுத்து மக்கள் திட்டம். ஸோ இந்த நேம்ல இருந்தே நீங்கள் கொண்டு வந்துடலாம். காந்திய திட்டம்னாலே நமக்கு தெரியும் வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றம். அடுத்து மக்கள் திட்டம்னா அப்போ மக்களுக்காக அந்த இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் அந்த வேளாண்மை பொருள் மூலதன பொருட்கள் அதற்கான செலவுகள்லாம் அரசே கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னது தான் வந்துட்டு இந்த மக்கள் திட்டம். அடுத்து வேளாண்மை மட்டும் இல்லாமல் சிறு தொழில்கள், குடிசை தொழில்களுக்கும் வந்து அதையும் வந்து மேம்படுத்துறதுக்கான கூறுகளோட வந்தது தான் வந்துட்டு இந்த சர்வோதயா திட்டம். இப்போ நம்ம அடுத்து வந்துட்டு இது பார்க்கலாம், திட்டக்குழுவை பற்றி பார்ப்போம். திட்டக்குழு எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னா மார்ச் 15 1950 தான் வந்துட்டு திட்டக்குழு முதல் முதலாக அமைக்கப்பட்டது. இதோட முதல் திட்ட காலம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா ஏப்ரல் 1, 1951. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? திட்டக்குழுவோட தலைவர் யாருன்னா பிரதமர் தான். இதில் வந்துட்டு முழு நேர உறுப்பினர்களாக 4 பேர் வந்து முழு நேர உறுப்பினர்களாக இருப்பாங்க, 4 பேர் வந்துட்டு பகுதி நேர உறுப்பினர்களாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு கேபினெட் அமைச்சர் நிலையில அந்த பொசிஷனுக்கு ஈக்குவலான பொசிஷன்ல இருப்பாங்க. கேபினெட் அமைச்சர் நிலையில இருக்கிற ஒரு 4 பேர் வந்துட்டு பகுதி நேர உறுப்பினர்களாக இருப்பாங்க இதுல திட்டக்குழுல. அடுத்து இது வந்து ஒரு ஆலோசனை அமைப்பு மற்றும் அரசியலமைப்பு சாராத அமைப்பாகும். இது வந்து ஒரு ஆலோசனை வழங்குறது, ஒரு திட்டமிடலுக்கான ஆலோசனையை கொடுக்கறதாகவும் அரசியலமைப்பு சாராத அமைப்பு. ஏன்னா இது நம்ம இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டப்ப இந்த திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு இதை வந்து அங்கே ஒரு விஷயம் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா அரசியலமைப்புல. ஸோ இது வந்து அரசியலமைப்பு சாராத அமைப்பு தான் திட்டக்குழு. அடுத்து இதோட பணிகள் என்னென்னா நாட்டு வளங்களை சீரிய, பயனுள்ள மற்றும் சமமாக பயன்படுத்த திட்டங்களை தீட்டுதல், பொருளாதார வளர்ச்சியை வந்து மேம்படுத்துறது, தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறது, தன்னிறைவை ஏற்படுத்துறது, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது தான் வந்து இந்த திட்டக்குழுவோட பணிகள். அடுத்து திட்டக்குழுவோட நெறி என்ன, எது அடிப்படையில் இது வந்து செயல்படுது அப்படின்னா கூட்டு பொறுப்பு அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து திட்டக்குழு வந்து இயங்குது. அடுத்து திட்டக்குழுவோட முதல் தலைவர் ஜவஹர்லால் நேரு. திட்டக்குழுவோட முதல் துணைத் தலைவர் யாரு அப்படின்னா குல்சாரிலால் நந்தா. அடுத்து திட்டக்குழுவோட கடைசி தலைவர் நரேந்திர மோடி. திட்டக்குழுவோட கடைசி துணைத் தலைவர் யாரு அப்படின்னா மாண்டேக் சிங் அலுவாலியா. இது நாலுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த திட்டக்குழு அப்படிங்கிற விஷயத்த பரிந்துரை பண்ணது யாருடைய பரிந்துரையின் பேரில் திட்டக்குழு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா KC Niyogi 1946 வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க.
அடுத்து தமிழ்நாட்டில் திட்டக்குழு எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா மே 25 1971. இதுவும் இம்பார்ட்டண்டான டேட்டு தான். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. மே 25 1971 தமிழ்நாட்டில் திட்டக்குழு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து பொது பட்டியலில் இருக்குது. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு 3 பட்டியல்கள் இருக்கு இல்லையா? நம்ம அரசியலமைப்பில் 3 பட்டியல்கள் வந்து அதிகார பகிர்வுக்காக 3 பட்டியலாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் இந்த பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து பொது பட்டியலில் இருக்குது. அடுத்து ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்தியாவில் வறுமையை போக்குவதற்கு பொருளாதார திட்டமிடல் தவிர வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்து தேசிய வளர்ச்சி குழு பற்றி பார்க்கலாம். NDC, அதாவது நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். இது வந்து துவங்கப்பட்ட ஆண்டு 1952 ஆகஸ்ட் 6 வந்து துவங்கப்பட்டது. இந்த அமைப்போட தலைவர் யாருன்னா பிரதமர் தான். இதோட உறுப்பினர்கள் யாருன்னா ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களும், அது இல்லாமல் யூனியன் பிரதேசத்தோட துணைநிலை ஆளுநர்கள் தான் வந்து இந்த தேசிய வளர்ச்சி குழுவோட உறுப்பினர்கள். இந்த தேசிய வளர்ச்சி குழு வந்துட்டு எதுக்கு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த திட்டக்குழு உருவாக்குது இல்லையா, இதோட முடிவுகளுக்கு வந்து இது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இறுதி அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் வந்துட்டு இந்த NDC. இதோட முதல் கூட்டம் எப்போ நடந்திருக்குன்னு பாருங்க. 1952 நவம்பர் 8, 9 இதோட முதல் கூட்டம் வந்து நடந்திருக்கு. அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். தேசிய வளர்ச்சி குழுவோட நோக்கம் என்னன்னா திட்டக்குழுவோட முடிவுகளுக்கு இறுதி அங்கீகாரம் கொடுக்கறது தான் இந்த NDCயோட நோக்கம். அடுத்து தேசிய அறிவுசார் ஆணையம். இந்த தேசிய அறிவுசார் ஆணையம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த திட்டக்குழுவுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதை பற்றி சும்மா ஜென்ரலாக தெரிஞ்சுக்கோங்க. NKC அப்படிங்கிறது நேஷனல் நாலேஜ் கமிஷன். இதோட முதல் தலைவர் யாரு அப்படின்னா சம் பிரிட்டோ ரோடோ. இந்த தேசிய அறிவுசார் ஆணையமானது திட்டக்குழுவிற்கு கீழே செயல்படும் ஒரு அமைப்பு. இந்த NKCயோட நோக்கம் என்னன்னா புதிய அறிவு கொள்கைகளை உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய அறிவு மற்றும் பள்ளி கல்வியில வளர்ச்சியை மேம்படுத்துறது தான் இந்த NKCயோட நோக்கம். அதாவது தேசிய அறிவுசார் ஆணையத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா புதிய அறிவு கொள்கைகளை உருவாக்குறது, தற்போதைய அறிவு மற்றும் பள்ளி கல்வியில வந்துட்டு வளர்ச்சியை மேம்படுத்துறது தான் இதோட நோக்கம். இதோட முதல் தலைவர் பார்த்துக்கோங்க சம் பிரிட்டோ ரோடோ. ஸோ திட்டக்குழுவை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் அவ்வளோதான். இதனால் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த MN Rai திட்டம், காந்திய திட்டம், அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து 12th புக்கில் இருக்குது. 12th எக்கனாமிக்ஸில் 11th lesson நினைக்கிறேன், அதில் இருக்குது. ஆனால் இந்த மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.